அடே, பெட்ரோல் டாங்கில் செய்யக்கூடிய செயலா இது? மடக்கி பிடித்த போலீசார் அதிர்ச்சி. தமிழகத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு நூதன முறையில் பைக்கை மாற்றி ஆசாமிகள் செய்த செயலை பார்த்து போலீசார் மிரண்டு போயுள்ளனர். நாகப்பட்டினம் மாவட்டம் புதுச்சேரிக்கு அருகாமையில் இருப்பதால் அந்த மாநிலத்தின் மது வகைகளும் சாராயமும் அடிக்கடி கடத்தப்படுவது தொடர்கதையாக இருக்கிறது. வாஞ்சூர் எல்லையை தாண்டிவிட்டால் தமிழக பகுதி என்பதால் இந்த கடத்தல் நடத்தப்படுகிறது. இளைஞர்கள் கஞ்சா குடிக்கும் நூதன போதைக்கும் ஆளான நிலையில் தொழிலாளர்களை மையப்படுத்தி சாராய விற்பனையும் களை கட்டி வருகிறது. இந்த நிலையில் நாகப்பட்டினம் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் ஹர்சிங் உத்தரவின் பேரில் சாராய கடத்தலை தடுக்கும் வகையில் பல்வேறு இடங்களில் தணிக்கையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் நாகை மாவட்டம் நாகூர் காவல்துறையினர் மேலவாஞ்சூர் அடுத்த முட்டம் சாலையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது நாகப்பட்டினம் நோக்கி வந்த இரண்டு இருசக்கர வாகனங்களை சோதனையிட்ட போது முதலில் ஏமாற்றமே மிஞ்சியிருக்கிறது. தவறாக பிடித்து விட்டோமோ என்று எண்ணிய போலீசாருக்கு 220 லிட்டர் சாராயம் கடத்தியது தெரிய வந்தது. பெட்ரோல் டேங்கில் சாராயத்தை ஊத்தி கடத்தியதும் அவர்களை அதிர வைத்தது. ஆனால் அவர்களை கெடுபிடியாக சோதனையிட்டதில் இருவரும் சாராயம் கடத்தி வந்தது தெரிய வந்தது. விசாரணையில் பெருங்கடம்பானூரைச் சேர்ந்த 20 வயது முருகானந்தம், 23 வயது விஜய் என்பது தெரிய வந்தது. ஐஸ் பெட்டியில் வைத்து சாராயத்தை கடத்தியுள்ளனர். அதை பிடித்த போதுதான் பெட்ரோல் டேங்கிலும் ததும்ப ததும்ப சாராயம் கடத்தியது தெரிய வந்தது. பைக் இயக்குவதற்கான பெட்ரோலை பாட்டில் ஒன்றில் அடைத்து அதை டியூப் மூலமாக இன்ஜினுக்கு அனுப்பி புதிய இன்ஜினியர்களாகவே மூளையை செயல்படுத்தி சாராயத்தை கடத்தியுள்ளனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்த நாகூர் காவல்துறையினர் 220 லிட்டர் சாராயத்தையும் கடத்தலுக்கு பயன்படுத்திய இரண்டு இருசக்கர வாகனங்களையும் பறிமுதல் செய்ததுடன் கடத்தல்காரர்கள் இருவரையும் கைது செய்தனர். கடத்தலில் காட்டிய மூளையை நல்ல விஷயத்திற்கு யோசனை செய்திருந்தால் மாற்றம் உண்டாகி இருக்குமே என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
உண்மையாவே நம்ம காவல்துறையெல்லாம் மெக்கானிக் பார்க்குற வேலையெல்லாம் கரெக்டாக பார்த்துறாங்க.
எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு பார்த்தீங்க.
ஆனால் உண்மையாவே பெருமையா இருக்குப்பா. உண்மையாவே நம்ம காவல்துறையெல்லாம் மெக்கானிக் பார்க்குற வேலையெல்லாம் கரெக்டாக பார்த்துறாங்க.
எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு பார்த்தீங்க.
ஆனால் உண்மையாவே பெருமையா இருக்குப்பா.
எந்த கடவுளுமே ஆட்சியானது கிடையாது. ஒரே ஒரு கடவுள் ஆட்சி யாரு செய்தார்னா ராமர் மட்டும்தான். மிச்ச கடவுள்லாம் மேல இருந்து நமக்கு அறிவுரை கொடுக்கிறாங்க, வழிமுறைகள் சொல்றாங்க. ராமபிரான் மட்டும்தான் மனிதனாக தோன்றி 14 ஆண்டுகள் வனவாசம் இருந்து நாம் படுகின்ற துன்பத்தை எல்லாம் அவரும் பட்டு நாம் அனைவரும் கூட ராமரை போல நல்ல மனிதனாக இருக்க முடியும் என்று உணர்த்தி ஒரு கடவுள் மன்னனாக ஆட்சி செய்து அதே போல ஆட்சி நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்வதுதான் ராமராஜ்யம். அதைத்தான் ராமராஜ்யம் என்று சொல்லுகின்றோம். ஏன்னா ராமன் மட்டும்தான் ஆட்சி ஆண்டான், வேற எந்த கடவுளும் ஆட்சியாளராக இல்லை. இன்னைக்கு இந்தியாவிலே ராமராஜ்யம் நிச்சயமாக வரும் என்றால் அதை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். ராமராஜ்யம் நாங்க ஐயா குடும்பத்தை முன்னிலைப்படுத்தக்கூடாது, போராட்டத்துக்கெல்லாம் பையனை மனைவி கூட்டிட்டு போகக்கூடாது. ராமராஜ்யம் என்றால் மக்களை முன்னிலைப்படுத்தணும், மக்களுடைய நலனை முன்னிலைப்படுத்தணும், மக்களுடைய வாழ்க்கையினுடைய தராதரம் உயர்வதற்கு போராடி நிற்க வேண்டும், அநியாயத்திற்கு எதிராக நிற்க வேண்டும், தர்மத்தோடு ஆட்சி நடத்த வேண்டும். இது நடத்தக்கூடிய ஒரே ஒரு தலைவர் இன்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க.